தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரம் அப்படின்னா, நம்ம உலகத்தில் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் வாழ்கிறோம் அப்படின்னா மிகப்பெரிய புண்ணிய பூமி. இன்னைக்கு ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியாவில் பிறந்திருக்கோன்னா நம்ம மாறு தட்டிக்கலாம். அதை விட தமிழ்நாட்டில் பிறந்தோன்னா நம்ம மாறு தட்டி மாற மாற மேலே தட்டிக்கலாம். என்ன சார் சொல்கிறீங்க? அப்படி என்ன சார் தமிழ்நாட்டில் பெரிய தங்கமாக இருக்குது சார் அப்படின்னா, போய் பார்த்தா தான் தெரியும். வெளியில் போய் பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள உணவு பழக்கங்களும் தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட கோவில்களும் தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட அமைப்புகளும் பார்த்தோன்னா செம்மையான விஷயம். நம்ம தமிழ்நாட்டில் என்ன சார் இருக்குது சார், என்ன சார் பெரிய இது இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? பாரத தேசம் என்று சொல்லடா நீ தலை நிமிர்ந்து நில்லடா உலகத்தில். பாரத தேசம் என்று சொல்லடா உலகத்தில் நீ தலை நிமிர்ந்து நில்லடா. பாரத தேசத்துல நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தோன்னு மாறுதட்டடா. ஏன் மாறுதட்டணும் தமிழ்நாட்டில் பிறந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் கோவில்கள் கட்டிடக்கலையில அற்புதமான விஷயம். ஒரு சோழர்கள் கட்டின கோவில்களும், ஒரு பாண்டியர்கள் கட்டின கோவில்களும், அதே மாதிரி பல்லவர்கள் கட்டின கோவில்களும், விஜயநகர மன்னர்கள் கட்டின கோவில்களும், சேதுபதி ராஜாக்கள் கட்டின கோயில்களும், நாயன்மார்கள் கட்டின கோயில்களும் அட்டகாசமான கோவில்கள். இன்னைக்கு சொல்லி வாயில முடியாது, வாழ முடியாது, வாயார வாழ்த்த முடியாது. அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னா நம்ம பாரத நாட்டில், தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதல் யாரு குரு பெரியார். யாரு பெரியவர்னு நான் சொல்லணும். யாரு பெரியார்னா பெரியார் மண்ணுங்கிறான். சரிடா பெரியார் மண்ணு தான்டா, எனக்கு யாரா பெரியாரு? திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். அவர் தான் எனக்கு பெரியார், பெரியவர். ராமானுஜாசன் அடியேன், அவர் தான் நமக்கு பெரியார். ராகவேந்திரர் பிறந்த புண்ணிய பூமி புவனகிரியில இருக்கிற ராகவேந்திரர் பிறந்த புண்ணிய பூமி. ஏன் அணையா ஜோதியை ஏற்படுத்தின வள்ளலார் அற்புதமான விஷயத்தை ஏற்படுத்தினார். நாயன்மார்கள், ஆழ்வார்கள், என்ன அட்டகாசமான விஷயம். கோவில்கள் கட்டிடக்கலையில நம்ம போவோம். இப்ப நார்த்தில் போனா போய் சிவனை போய் தொடறாங்க. இப்ப அவனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, பன்னெண்டு ஜோதிலிங்கத்துல உஜ்ஜயினியை வந்து யாருமே தொட முடியாத மாதிரி பண்ணிட்டாங்க. இப்ப செம்ம உண்மை. மீதி எல்லா இடத்துலையும் போய் சிவனை தொடுவ, இங்க தொட முடியாது. அப்ப நம்ம கருவறைக்குள்ள உள்ள போக முடியுமா? யாரா இருந்தாலும் உள்ள போக விடுவோமா? அதுதான் தமிழ்நாடு. நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ஏன்டா தமிழ்நாடு பெருசுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கருவறைக்குள்ள உள்ள போக முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப தமிழ்நாட்டில் பாருங்க, எவ்வளவு பெரிய மகான்கள், சித்தர்கள் வாழ்ந்த பூமி.
உண்மையிலே சொல்றேன், அறுபடை வீடு, அற்புதமான ஸ்ரீரங்கம், தீவு போல உள்ள அரை இதுல ஸ்ரீரங்கத்தை கட்டியிருக்கான். அந்த கரிகால சோழன் வந்து கல்லணையை கட்டினான். திருவண்ணாமலையில அற்புதமான மலையில தீபம், கோடிக்கணக்கான பேர் வர்றான். திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கான பேர் வர்றான். இப்ப அடுத்தது கோடிக்கணக்கான பேர் வரப்போறான். அற்புதமான பூமி. வாழ்க்கையில நம்ம தமிழகத்துல சிறப்பான விஷயம். இங்க சக்தி பீடத்துல பெரிய லெவல்ல இருக்கு. காஞ்சிபுரம் காமாட்சி, மதுரை மீனாட்சி, திருவண்ணாக்காவல் அகிலாண்டேஸ்வரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். யோசனை பண்ணி பாருங்க, அற்புதமான விஷயம். சென்னையில திருவொற்றியூர் வடிவுடையம்மன், வெள்ளி வெள்ளி கொடுக்குறோமே, திருமீச்சூர் லலிதாம்பிகை, செம்ம கோவில்.
திருமீயச்சூர் காமாட்சி,
காஞ்சிபுரம் காமாட்சி, மீனாட்சி,
மீனாட்சி, ஆண்டாளு.
அற்புதமான விஷயம். கோவில்னா கலையில, கட்டிடக்கலையில அடிச்சுக்க முடியாது. நம்ம வாழக்கூடிய நாட்டில், நம்ம பிறந்திருக்க தமிழ்நாட்டில், நான் சொல்லக்கூடிய விஷயத்துல நார்த்து சைடு போனப்ப அங்கே நான்வெஜ் கடையே காணோம். எங்கேயுமே பிராய்லர் கோழியே இல்லை. வெள்ளாமை நிலத்துல என்ன இல்லை தெரியுங்களா? முள் இல்லை, கருவேல முள்ளே இல்லை. அப்போ விவசாயி எப்படி இருக்கா பாருங்க. இன்னமும் பெண்கள்லாம் தண்டை போட்டுக்கிட்டு காலில் வந்து தண்டை போட்டிருக்காங்க. கொலுசு நம்ம போடவே யோசனை பண்ணுறோம், தண்டை போட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமான தண்டை போட்டுட்டு பெண்கள்லாம் தலையை மூடிக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு ஒரு இன உணர்வோட, நான்வெஜ் கடையே இல்லைங்க. அதனால பாருங்க, அவங்க உடம்பெல்லாம் பாருங்க ரொம்ப மெல்லியமா இருக்கு. ஆனா நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம், கலாச்சாரம் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாழா போன கலாச்சாரம், ஐரோப்பிய கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், நான்வெஜ்ஜை நச்சு நச்சுன்னு அடிக்கிறோம். இங்க பிராய்லர் கோழி அங்கே இல்லை, அங்கேயும் சாப்பிட்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்ம ஊர்ல வந்து தெருவுக்கு தெரு பத்து கடை இருக்கிற மாதிரி அங்கே கடை இல்லை. நம்ம எங்க பார்த்தாலும் இங்க சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு உட்காந்துருக்காங்க, அந்த மாதிரி அங்கே கிடையாது. மாலையில சூரியன் எட்டு மணி வரைக்கும் வீசுறாரு, காலையில சீக்கிரம் வந்துடுறாரு. மக்கள் வந்து அவங்கவுங்க பாட்டு அவங்க வேலை உண்டு வெட்டி விட்டுன்னு வாழ்றாங்க. அப்ப நம்ம கலாச்சாரத்துல மாறுபடுறோம். தமிழன் என்று சொல்லடா உலகத்தில் தலை நிமிர்ந்து நில்லடா மாதிரி நம்ம பழக்க வழக்கங்கள்லாம் ஐரோப்பிய பழக்க வழக்கங்களை பின்பற்றுறோம். நான் சொல்லக்கூடிய பதிவுல நிச்சயமா. அப்ப நான் உஜ்ஜயினியில பார்த்த விஷயத்துல அற்புதமான விஷயம், நல்ல விஷயம். ஹிந்து மதத்துல ஹிந்து மதம் பாட்டு ஹிந்து மதத்தை வணங்குறாங்க. அங்க முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல, அவங்க பாட்டு வாழ்றாங்க. அப்பதான் நம்ம வாழ்க்கையில பெரிய லெவலில் ஜெயிக்க முடியும். நம்ம சொல்லக்கூடிய கட்டிடக்கலையில ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயத்துல எப்படி கட்டிடங்கள் கட்டினாங்க, கோவில்கள் அமைப்பு. கோவில்கள் அனைத்தும் பள்ளத்தில் வச்சு கட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உஜ்ஜயினிலேயே சிவனை போய் பார்க்கல, பள்ளத்துக்குள்ளே இறங்கி தான் போய் பார்க்கணும், அதுக்கப்புறம் மேலே ஏறி வரணும். ரொம்ப அற்புதமான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்மளுடைய கட்டிடக்கலை வந்து சிறப்பான கட்டிடக்கலை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு ஒரு அற்புதமான பதிவு. நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைகளுக்கு என்ன பண்ணி சொல்லித்தரோம்னா, கோவில்கள் போகணும், அதே மாதிரி நீர்வீழ்ச்சி உள்ள இடங்களுக்கும் போய் நம்ம குளிக்கணும், மலை பிரதேசங்களுக்கு கூட்டிகிட்டு போகணும், மலை பிரதேசம் கூட்டிட்டு போகணும், கடல் பிரதேசம் கடல் உள்ள இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகணும், ஆறு போகிற இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகணும். குழந்தைகளுக்கு வந்து படிப்பு படிப்பு தான் சொல்லித்தராமல் எல்லா விஷயத்தையும் வீட்டுக்கு வந்தால் வாங்க வணக்கம், தண்ணி கொஞ்சம் கொடுக்கறது, நம்ம பண்பாடு, பேரன் பேத்தி, இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். நம்மளுடைய விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லித்தரணும். நம்ம முன்னோர்கள் அமைச்சு கொடுத்த மரி மரியாதையை காப்பாற்றணும். வீட்டுக்கு யாராவது பெரியவங்க வந்தாங்கன்னா முதல்ல விழுந்து நமஸ்காரம் பண்ண வைக்கணும். சின்ன சின்ன விஷயத்தை நம்ம பண்ணும்பொழுது தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நம்ம தமிழன் என்று சொன்னால் உலகத்தில் தலை நிமிர்ந்து நிற்கலாம். அதை விட இந்தியன் என்று சொல்லி பெருமையோடு வாழலாம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நம்மள போய் கோயில்கள் போகிறோமா? இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், கோவில்கள் போனால் இந்த விஷயம் செய்யாதீங்க. ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா விளக்கு போட்டுட்டு அந்த விளக்கை கையில் இருக்கிறத எடுத்து அப்படி மூணு கோடு போட்டு போயிடுவார். நீ மூணு கோடு போட்டீங்கன்னா அவன் ஒருத்தன் முப்பது கோடு போட்டு போவான். அப்போ கோவில்களில் போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது? எண்ணெய் விளக்கேற்றிட்டு கோடு போடக்கூடாது. நீ என்ன பண்ணணும்? கையில் துணி எடுத்து தொடச்சிக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பிறர் விளக்கு போட்ட விளக்கை, எரிஞ்ச விளக்கை அணைச்சிட்டு நீங்கள் விளக்கு போடக்கூடாது. நீங்கள் புதுசாக என்ன பண்ணணும்? விளக்கு வாங்கி போடுங்க. ஆனால் பிறர் போட்ட விளக்கை எடுத்து அணைச்சிட்டு நீங்கள் விளக்கு போடுறது பெரிய அயோக்கியத்தனம். ஒரு காலத்துக்கும் உங்களுக்கு முன்னேற மாட்டீங்க. நான் ஓப்பனாக சொல்லிடுவேன் நிச்சயமா. மூணாவது விஷயம், இந்த பிளாஸ்டிக் பேப்பரு, சூடம் பாக்கெட்டு எல்லாத்தையும் கொளுத்திட்டு அப்படியே அந்த குப்பையை மாதிரி போட்டு வைக்கிறது. நம்ம முன்னோர்கள் ராஜாக்கள் கோவில்களை அம்சமாக கட்டினா, இன்னைக்கு உழவார பணி போய் நம்ம செய்யறதை விட்டுட்டு உழவார பணிக்கு இடைஞ்சல் பண்ற மாதிரி நம்ம செய்யறோம். அப்ப கோவில்களில் போய் என்ன பண்ணக்கூடாது? நிச்சயமா பிளாஸ்டிக் பேப்பர் இந்த மாதிரி பொருட்களை குப்பையை போடக்கூடாது. எல்லாமே அவங்க பையில எடுத்து வச்சுங்க, கொண்டு வந்து வெளியில போடுங்க. மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், நீங்க கோவிலுக்குள்ள போறீங்க அப்படின்னா ஒரு இலை கையில வச்சுங்க. கேரளாவில் போனீங்கன்னா எல்லா இலையில தான் சந்தனம் கொடுப்பான், இலையில தான் குங்குமம் கொடுப்பான். உண்மையிலே சொல்றேன், நம்மளும் என்ன பண்ணணும், ஒரு இலையில வச்சு வாங்கி வச்சுட்டு வாங்க. பேப்பரில் மடிக்கிற பழக்கத்தை விட்டுருங்க. நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம், கோவிலுக்குள்ள போய் இந்த உண்டியல்ல பணம் போடாதீங்க. அஞ்சாவது விஷயம், கோவில்களில் போய் உண்டியல்ல பணம் போடாதீங்க, நிச்சயமா நான் சொல்றேன். ஆறாவது விஷயம், கோயில்களில் போய் இந்த சாமி கும்பிட்ற நேரத்தில் கண்ணை மூடிக்கிட்டு கும்பிடுவான். திருப்பதி பெருமாளை பார்க்க பத்து மணி நேரம் லைன்ல நின்றுட்டு பெருமாளை போய் திறந்து பார்க்காம அங்க போய் கண்ணை மூடிக்குவான். கண்ணை திறந்து பாருங்க, பெருமாள்கிட்ட நன்றி சொல்லுங்க.
பெருமாளை பார்த்தாலும் சரி, சிவனை பார்த்தாலும் சரி, அப்படியே ஹேண்ட்ஸம் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்பா அப்படின்னு ஒரு ஹேண்ட்ஸம் பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம்லாம் அற்புதமான விஷயம். அப்ப கோவில் நிலைவாசப்படியை மிதிக்காதீங்க, படியை மிதிக்காதீங்க. வாசப்படியில மிதிச்சுட்டு பணத்தையும் போடாதீங்க. ஒன்றும் கொடுக்கவும் கூடாது, ஒன்றும் வாங்கவும் கூடாது. சின்ன சின்ன விஷயம் பெரிய மாற்றம். நீங்க கோவிலுக்கு போறீங்களா, நல்லெண்ணெயில விளக்கேத்துங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். திரி எடுத்துட்டு போய் ஏத்துங்க. மொத்தமா ஒரு விளக்கு ஏத்துறாங்களா, அதுல கொண்டு போய் எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு விட்டுருங்க. நல்ல விஷயம். கூட்டு பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனைக்கு வலு கூட, நிச்சயமா பெரிய மாற்றம். கோவில்களில் செய்யக்கூடாத விஷயத்துல கர்ப்ப கிரகத்துல போய் நின்றுக்கிட்டு சத்தம் போடுறது, ஆஹா ஓஹான்னு நான் கத்துவேன். ஆனா இப்ப குறைச்சிக்கிட்டேன். அப்ப ஆ ஊன்னு சத்தம் போடாதீங்க. ஒரு கோவில்கள் போனா ஒரு நாளிகை நிச்சயமா இருந்துட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஒரு நாளிகை, ஒரு நிமிஷம் கிடையாது. நான் எப்ப பார்த்தாலும் விவிஐபியில் தான் போவேன், விவிஐபியில் தான் போவேன் அப்படிங்கக்கூடாது. சாதா தரிசனத்தில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அற்புதமான விஷயம். நீங்கள் மாலை கொடுத்துட்டு மாலை வாங்கிக்கிங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் முன்னாடி போகிறவன் ஏழை வந்து வேண்டிட்டு மாலை கொடுப்பான். நீ ஐயருக்கு நூறுரூவா காசை கொடுப்ப, அவன் உடனே ரெண்டு மாலை எடுத்து கொடுப்பார் உன்கிட்ட. அப்போ வேண்டிட்டு போகிறவனுக்கு பூ குடியும் தர மாட்டார் மாலை போட்டவனுக்கு. நீ மாலை விடுற, அவன் நினைப்பான், என்னடா நம்ம ஆத்தாளுக்கு மாலை போட்டோம், மாலை நமக்கு தர மாட்டேங்கிறான், அவன்கிட்ட காசை கொடுத்துட்டான்னு. அது மிகப்பெரிய தவறான விஷயம். எப்பயுமே ரெண்டு மாலை வாங்கிட்டு போங்க, மாலையை ஒன்றை சாத்திருங்க, ஒரு மாலையை போட்டு வாங்கிட்டு போங்க. நமக்கு போகிற ஏழை ஒருத்தன் மாலை ரெண்டு மாலை போட்டு போவான். நீ வந்து பணத்தை கொடுத்துட்டு நூறுரூவா கொடுத்துட்டு அவன் போட்ட ஆயிரம் ரூபா மாலையை அடிச்சுட்டு ஆட்டையை போட்டு வந்தீங்கன்னா சிவனும் பெருமாளும் பார்த்துட்டு இருப்பாருங்கிறீங்க, அடித்து தம்சம் பண்ணிடுவார். ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி நம்ம சிவன் சொத்துல இருக்கோம், வாடகை பாக்கி கொடுக்கல, அந்த சொத்தை ஏமாத்துற மாதிரி இருந்தோம்னா நம்ம குளம் விளங்காது. நிச்சயமா சொல்றேன், நம்ம குளம் விளங்காது. அப்ப நான் சொல்லக்கூடிய கோவில் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. நம்ம ஒரு இடத்துல எப்பயுமே சிவன்ல திருநீரை கூட எடுத்துட்டு வராதீங்க. நீங்க குங்குமமா கொடுங்க, கொடுத்து வாங்கிட்டு வாங்க. எப்பயுமே கொடுத்து வாங்கிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம். கோவில்கள் போறீங்க, தாயார் கோவில் போறீங்க அப்படின்னா நிச்சயமா தாயார் கோவில எங்கே போனாலும் தாமரை வாங்கிட்டு போங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில பெரிய வெற்றி கிடைக்கும். கோவில்களில் செய்யக்கூடாத அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் மே மாதம் எட்டாம் தேதியிலேருந்து கிளாஸ் நடக்க போகுது, ஒன்பதாம் தேதியிலேருந்து நிச்சயமாக வாங்க. மணி அட்ராக்ஷன் கிளாஸ் நடக்க போகுது. ஆண்டாள் வாஸ்து அகாடமி ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. அதே மாதிரி அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். மணச்சநல்லூர் அரிசி அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தாறு எழுபத்தொம்போது எண்பத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தாறு எழுபத்தொம்போது எண்பத்தி ரெண்டு.
ரொம்ப சூப்பராக இருக்கும் அரிசி. ஃபோட்டோ வேணும்னா எண்பத்தொன்று இருபத்தொன்று அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்க. அதே மாதிரி திரும்பிச்சூர் லலிதாம்பிகைக்கு வெள்ளி தரீங்கன்னா நிச்சயமாக கொடுங்க. எல்லாருக்கும் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் யாராவது வரலைன்னா சொல்லுங்கள், நிச்சயமாக ரசீது நான் அனுப்பிச்சிட்றேன். அதே மாதிரி திருக்கோஷ்டியூர் தங்கமான தங்கம் கொடுங்க. ஆறு ஆறு வந்து ஒரு அம்மா அப்பா இல்லாத குழந்தைக்கு திருமணம் நடக்கும் போது நிச்சயமாக அதுக்கு தங்கம் உதவி புரியுங்க. ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கையில், சின்ன சின்ன விஷயம் பெரிய மாற்றத்தை ஏற்படும். மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்குங்க. வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி நாலு. சென்னை அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்கும் போது இருபத்தாறாம் தேதி ஸ்ரீரங்கத்தில் தேர். அதை வச்சு தான் அன்றைக்கி கோவில்களே பேசினேன். ஆக்சுவலாக அதை மறந்துட்டேன் நான் சொல்கிறதுக்கு, வேறு எப்படியோ டாபிக் போயிடுச்சு. நான் சொல்லக்கூடிய பதிவு ஸ்ரீரங்கத்தில் தேர் சித்திரை மாதத்தில் ஏன் நம்ம முன்னோர்கள்லாம் வச்சாங்கன்னா, சூரியன் வந்து சுத்தமான கிழக்கு பகுதியில் உதிக்கக்கூடியது தான் சித்திரை. அந்த சித்திரை மாதம் தான் நமக்கு ரொம்ப சிறப்பான அற்புதமான மாதம். அதுக்கப்புறம் மும்மூணு மாதமாக மாறும். இங்கேருந்து சித்திரையிலேருந்து இப்படி ஒரு மூணு மாதம், அங்கேருந்து திருப்பி இப்படி ஒரு மூணு மாதம், அங்கேருந்து இப்படி ஒரு மூணு மாதம், திருப்பி இங்கேருந்து மூணு மாதம், பன்னெண்டு மாதமாக நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சிலாம் இல்லாத காலத்திலே பிரிச்சிருக்காங்க. பெரிய அற்புதமான விஷயம். சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பெரிய மாற்றம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம். அம்மா.